இப்போ உண்மை உள்ளவர்கள் பரலோகத்துக்கு போக முடியுமா? சொல்லுங்கப்பா. உண்மை உள்ளவர்கள் சரி, இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கிறத நான் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டவர் தான் நான் கேட்குறேன். உலகத்தில் உண்மையாக இருக்கிறாங்க, ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் சொல்கிறார், உண்மையும் உள்ள உண்மை உத்தமம் உள்ள ஊழியக்காரனே சந்தோஷம் சொல்கிறார்ல.
உன்னை கொஞ்சத்தில் உண்மையா இருந்தா
அப்படி உண்மை உள்ளவர்கள் பரலோகத்துக்கு போக முடியுமா முடியாதா? போக முடியும். ஆனால் சில பேர் போக முடியாது. வசனத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ல 3 காரியத்தை சொல்லுகிறார். அதில் ஒன்று, 5 தாளந்தை உடையவன் ஒரு எஜமான் வெளிநாட்டுக்கு போறார், வெகு தூரம் பிரயாணம் அனுப்புகிறார். அப்போ அவன்கிட்ட இருக்கக்கூடிய வேலைக்காரனை பார்க்கிறார். 3 பேருக்கும் திறமை இருக்கு. ஒருவனுக்கு 5, இன்னொருவனுக்கு 2 தாளந்து, இன்னொருத்தனுக்கு தோளும் கொடுத்துட்டு, அப்பா இதை வந்து நீங்கள் உங்களுடைய திறமைக்கு தகுந்தாப்புல சம்பாரித்து வச்சுங்கப்பா, நான் போயிட்டு மறுபடியும் வருவேன், கணக்கு கேட்பேன் இந்த குடும்பம்னு சொல்லிட்டு போயிட்டார்.
இரண்டு, ஒரு தாளந்து,
5 தாளந்து பெற்றவன் என்ன செய்கிறான்? 10 ஆகிட்டான்.
வேற ஐந்து, வேற ஐந்து தாம்,
2 பெற்றவன் 1. சரி, வெகு நாளை முடிச்சு வர்றார். வந்து கேட்கும் பொழுது 5 உடையவன் என்ன செய்கிறான்?
இன்னொரு ஐந்தை எடுத்துட்டு வந்தான்.
ஐயா நீங்கள் கொடுத்தது 5, இந்த 5 நான் கூடுதலாக வச்சுருக்கேன். சரி, 2 அடுத்த வண்டினே வச்சுக்கங்கிட்டார். அடுத்து 2
நாலு
வச்சுக்கிட்டார், 1 வச்சுக்கிட்டவன். வாசிங்க இந்த வசனத்தை.
மண்ணுல ஒரு தாளந்தை வாங்கினவனோ
எஜமானே,
போய் நிலத்தை தோண்டி தன்னை எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான்.
நிலத்தை தோண்டி, பாருங்க, தன்னுடைய எஜமான பணத்தை பத்திரமாக புதைத்து வைத்திருக்கிறான். அவன் எடுத்து செலவழிக்கலை, சொந்தமாக செய்யலை, ஆடம்பரம் செய்யலை, அழிக்கலை, பத்திரமா புதைச்சி வச்சிருக்கிறான்.
வெகு காலமா அவ்வளவுதான் புதைத்து வைத்தான். வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். அப்பொழுது 5 தாளந்தை வாங்கினவன்
அதான் நான் சொல்லிட்டேனே, அந்த ஒண்ணுக்கு வா. ஒரு தாளந்து
ஒரு தாளந்து வாங்கினவன் வந்து, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும்
ஆண்டவனே, நல்லா தெரிஞ்சிருக்கிறான், நீங்க விதைக்காத இடத்துல அறுக்கிறவர்,
தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன்.
தெளிக்காத இடத்துல சேர்க்கிறவர், நீங்க கடினமுள்ள மனுஷன், ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பீங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அன்புள்ள தெய்வம் இன்னொரு பக்கத்து நியாய தீர்ப்பு, நியாய தீர்ப்புல இறக்கப்படவே மாட்டாரு, வசனத்தின்படி தான் பார்ப்பாரு.
கடினம்
அப்ப கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன்.
என்று அறிவேன்
அப்ப அறிஞ்சிருக்கிறான்.
ஆகையால் நான் பயந்து
அதனால நான் பயந்து. அப்ப கர்த்தருக்கு அவன் என்ன செய்யறான்? ஐயா பயப்படுகிறானா இருக்கிறான். அடுத்து போய்
போய் உமது தாளந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன்.
உமது தாளந்த நிலச்சில புதைச்சிட்டேன், இதோ இந்தாங்க உம்முடையதை அவங்க வாங்கித்தாங்க, வாங்கிங்கன்ட்டு
இதோ உம்முடையதை வாங்கிக் கொள்ளும் என்றான்.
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 அவனுடைய எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே,
என்னையா உண்மையை சொல்றவனுக்கு பரிசு என்ன கிடைக்குது? இப்ப புரியுதா?
பொல்லாதவனும் சோம்பலும்
உண்மையை சொல், இது எனக்கு கொடுத்த வெளிப்பாடை சொல்றேன். உண்மையை சொன்னவனுக்கு என்ன கிடைக்குது?
பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே,
பொல்லாதவனும் சோம்பலுமா இருக்கிற ஊழியக்காரனே,
நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்றும் அறிந்திருந்தாயே.
ஆ ஆ ஆ
அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதாய் இருந்தது.
பேங்கில் போட்டிருந்தா நான் வந்து வாங்கிக்குவேன்ல.
அப்பொழுது நான் வந்து என்னுடையதை வட்டியோட வாங்கிக் கொள்வேனே என்று சொல்லி அவனிடத்தில் இருந்த தாலந்தை எடுத்து
ஆ வாங்கி பறிச்சு
10 தாலந்துள்ளவனுக்கு கொடுங்கள்.
கொடுத்துட்டு ஆ ஆ ஆ ஆ ஆ
உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை
பாருங்க, இவனுக்கு திறமை இருந்துச்சு, ஆனால் அவன் யூஸ் பண்ணாமல் பிரயோஜனம் இல்லாமல் என்ன நடந்துச்சு?
புதைச்சு புறம்பான இருளிலே தள்ளப்பட்டு போடுங்கள், தள்ளி போடுங்கள்.
வாசி. புறம்பான இருளிலே
அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றான்.
அழுகையும். இப்போ புரியுதாமா? உண்மையில் உனக்கு என்ன கிடைக்குது? பொய் சொன்னானே, ஆண்டவரே உங்கள் பணத்தை நான் ஒன்றுமே செய்யலை, உங்களுக்கு பயந்து இருக்கிறேன், நான் அப்படியே பத்திரமா உண்மையை சொன்னா தானே, உண்மையை தானே சொல்கிறேன், இவனுக்கு என்ன கிடைக்குது?
அழுகையும் பற்கடிப்பும் அல்ல.
அது மாதிரி நீங்கள் தேவ பிள்ளைகளை இங்கே இருக்கிறீங்க, இயேசுன்றதை கழுவப்பட்டுட்டீங்க, பரிசுத்தா பெற்றுறீங்க, கர்த்தருக்கு பயப்படுறீங்க, நடக்கும். கர்த்தர் அதை தான் சொல்கிறார், கொஞ்சத்திலே அவனுக்கு 5 கொடுத்தேன், 2 கொடுத்தேன், இவனுக்கு 1 தான் கொடுத்தேன், ஒன்றுலேயே இவன் என்ன செய்யலை, உண்மையாக இருக்கிறான், ஆனாலும் சோம்பேறியா இருக்கிறான், கொடுத்த வரங்களை பயன்படுத்தாமல் இருக்கிறான்.
உண்மையுள்ளவன் பயன்படுத்தல, பயன்படுத்த சோம்பல் போல்
தாளந்துங்கிற இந்த இடத்துல என்னது? வரங்கள், திறமைகள். கர்த்தருடைய ஆவியின் உனக்குள்ள இருக்கிறார். இயேசு பற்றி உனக்கு சொல்ல தெரியும், கொஞ்சம் ஜெபிக்க தெரியும், இருக்கிற பணத்தில் கொஞ்சம் காணிக்க கொடுக்க தெரியும். தெரிஞ்சும் உன்னை இவ்வளோ ஆசீர்வதித்தும் நீ ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருந்தீன்னா நீ உண்மையாக இருக்கலாம். ஆனால் என்ன நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, நான் பரிசுத்தமாக இருக்கிறேன், நான் வேதத்தை படிக்கிறேன், யாருக்கு என்ன செய்யலை, தீங்கு செய்யலை, சரியாக சர்ச்சுக்கு வரேன் போகிறேன்.
தீங்கு செய்.
ஆனால் அவனுக்குள்ள திறமை இருக்குது, ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். நம்ம போனால் என்ன ஏதாவது நடக்கும் அப்படின்னு பயந்துக்கிட்டு, ஊருக்கு பயந்துக்கிட்டு, எஜமானுக்கு பயந்துக்கிட்டு, காவல்துறைக்கு பயந்துக்கிட்டு, அரசாங்கம் பயந்துக்கிட்டு ஏதாவது பண்ணுவாங்களே, அது ஒரு பக்கெட்டு. இல்லை சமுதாயம் ஏதாவது சொல்லுமே, ஊர் தள்ளி வச்சு விடுவாங்களே, சொந்தக்காரன் ஏன்னா நம்ம பிள்ளைகளை பொண்ணு எடுக்க மாட்டானே, மாப்பிள்ளை கொடுக்க மாட்டானே, இந்த மாதிரி காரியங்கள்லாம் பயந்துக்கிட்டு நம்ம என்ன செய்யறது?
அமைதியா வேலை உண்டு.
நம்ம உண்டு, ரட்சிப்பு உண்டு, நம்ம உண்டு. அப்படி இருக்கிறவர்கள் உண்மையாக தான் இருக்கிறாங்க. விக்கிரங்களை வழிபடவில்லை, யாருக்கும் தீங்கு செய்யலை. ஆண்டவர் கொடுத்த திறமை தாளந்தை பயன்படுத்தாவிட்டால், புரியுதாப்ப, எங்கே போயிடுவோம்?
அழுகு.
ஆமாம், அல்ல, இது எனக்கு ஆண்டவர் கொடுத்த வெளிப்பாடை இப்போ சொல்லிடுறேன். அதனால் எல்லாருமே என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு பயன்படக்கூடியவர்களாக இருக்கணும்.
பயன்படணும்.
அதிகாலையில் எழுந்திருக்கு ஜெபிக்கணும், மக்களுக்காக ஜெபிக்கணும், சபைக்காக ஜெபிக்கணும், தேசத்துக்காக ஜெபிக்கணும், சபைக்கு வரணும். வேதத்தை என்னென்ன இங்கே படிக்க தெரியலன்னா இங்கே சொல்கிறத காதில் கேட்குறீங்க, கேட்டால் அதன்படி நடக்கணும். 4 பேருக்கு சொல்லுங்க, போங்க, எங்கள் ஜெபமலையில் இருக்காங்க, அங்கே பாஸ்டர் இருக்கார், இங்கே போயின்னா ஏசப்பத்தை சொல்லி ஜெபம் பண்ணால் சுகமாகும், அவ்வளோதான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏதாவது சொல்லுங்க இயேசுவை பற்றி. விவரமாக தெரியலன்னா எங்கள் பாஸ்டர் பாரு, வர சொல்லவா உங்கள் வீட்டுக்கு? இதை மாதிரியாவது செய்யுங்க. ஆனால் நிலத்தில் புதைக்கிறது அப்படின்னா யாருக்கும் அது என்ன செய்யலை, பயன்படவே இல்லை.
பயன்படலை.
நீங்கள் எல்லாருக்கும் பயன்பட வேண்டும் என்றான் கர்த்தர் உங்களை நம்மளை என்ன செஞ்சிருக்காரு?
ரட்சித்திருக்கிறார்.
மீட்டெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகத்தான் அவருடைய வெளியேறப்பட்ட ரத்தத்தை கிரயத்துக்கு கொடுத்து வாங்கியிருக்கிறார்.
அல்லேலூயா.
ஆகவே தான் உண்டு தன்னுடைய குடும்பம் உண்டு என்று நினைக்காதீர்கள் தேவனுடைய பிள்ளைகள். 12 அப்போஸ்தலர்கள் நினைச்சிருந்தா, அப்படி இருந்தா இந்த மாதிரி நம்ம நாட்டில் வந்து தோமா வந்து சொல்லியிருப்பாரா?
ரத்த சாட்சி.
சொல்லலை நம்மளாம் ரட்சிப்பில் ஆகியிருப்போமா? யோசிங்க. ஆகவே உண்மையா இருந்தாலும் நாம் கர்த்தருக்கு என்ன செய்யணுமா?
பயன்படணும்.
பயன்படும், கர்த்தருக்கு பயன்படணும். எடுங்க வெளிப்படுத்தும் விசேஷம். அப்படி பண்ணாதான் அங்கே நம்மளை என்ன சொல்றா தெரியுமா? 17 வெளிப்படுத்தும் விசேஷம் 17வது அதிகாரம் நினைக்கிறேன். ஸ்தோத்திரம். 14
இவர்கள் ஆட்டுக்குட்டியானவுடனே யுத்தம் பண்ணுவார்கள்.
பாருங்க, இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய உங்களையும் என்னையும் பற்றி ஆண்டவர் சொல்லணும். யுத்தம் பண்ணுவார்கள்.
ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார்.
கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால்.
அவரோட கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும்
பாருங்க, நம்ம அழைக்கப்பட்டவர்களாக இருக்கணும், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கணும்.
தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள் என்றான்.
அந்த மூணு உண்மையுள்ளவர்களாக இருக்கணும். அப்போ உண்மை உள்ளவர்கள் அழைக்கப்பட்டவர்களாகவும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகவும் உண்மை உள்ளவர்களாக இருப்பாங்க.
தெரிந்து கொள்ள.
இந்த கேட்டகரியில் நம்ம வந்துடணும். இல்லை ஊழியர் தான் அழைக்கப்பட்டவங்க, ஊழியக்காரி தான் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, அவங்க தான் ஊழியம் செய்யணும், நான்லாம் என்னங்க ஊழியம் செய்கிறது, நாங்கள் விசுவாசி, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அப்படிலாம் இல்லவே இல்லை. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாரும் இயேசு கிறிஸ்துவுக்காக அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இது வந்து காமன் காலிங். இதுக்கு பேர் என்னது? பொதுவான அழைப்பு. எல்லாம் செய்யணும். ஸ்பெஷல் காலிங்னு இருக்கு.
விசேஷ அழைப்பு அதுதான் அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி, போதகர், மேய்ப்பர், சுவிசேஷகர்.
சுவிசேஷ
5 ஸ்பெஷல் காலிங். அது ஆண்டவர் அழைத்து வருது. நாங்கள் நிற்கிறோம். இங்கே இருக்கிற எல்லாருமே நாங்கள் நீங்கள் என்ன செய்யணும்? கிறிஸ்துவை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். கேட்கிறவன் இன்னைக்கு கேட்பான், நல்லா இருப்பான், சில காலத்தில் ஒன்றும் இல்லாமல் போயிடுவான். அப்போ அன்னைக்கு இயேசு பற்றி சொன்னாங்களே, அவரை நான் கூப்பிட்டு பார்ப்போமேன்னு கூப்பிடுவான். கர்த்தர் கிரியை செய்வார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம விதைச்சது என்னைக்காவது ஒரு நாள் என்ன ஆகும்? அங்கே கிரியை செய்யும். அதில் விளையாண்ட கேட்க போகிறான், வர போகிறான் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம சொல்ல வேண்டிய நேரத்தில் என்னென்னு சொல்லி நம்ம இங்கே வந்து ஜெபிக்கணும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு கர்த்தர் என்ன செய்வார்? அவனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், அங்கே ஆண்டவர் கிரியை செய்வார். அல்லேலூயா.